என் செல்ல குழந்தையே, அம்மா காலையிலிருந்து உனக்கு எத்தனை செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த ஒரு செய்தியை சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான நேரம் இப்போதுதான் என் பிள்ளையோடு பேசுவதற்கு எனக்கு கிடைத்தது. அம்மாவை கண்டதும் அம்மா அவசர செய்தி என்றவுடன் ஓடோடி வந்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, இன்று இந்த அவசர செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு அதிமுக்கியமான பிரச்சனையை தீர்த்து விட்டது. என் பிள்ளையே, அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி கிடைத்தது என்று அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இத்தனை நீ இதனை யாரிடத்திலும் சொல்லாமல் தனிமையில்தான் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒருவரின் வாழ்க்கையில் கஷ்டம் முடிகிறது என்றாலே பக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வயிற்றெரிச்சலில் வந்துவிடும். இவர்களுக்கு இத்தனை காலமும் பிரச்சனைகள் இருந்தார்களே, இப்போது மட்டும் எப்படி இவர்களிடையே பிரச்சனை முடிந்தது, இப்போது இவர்களால் சந்தோஷமாக இருக்க முடிகிறதே என்று சொல்லி இன்று இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வயிற்றெரிச்சல் படுவார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அப்படி இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உனக்கு முடிவினை கொண்டு வந்து கொண்டிருந்தவர்கள் யாரென்று அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, நீ யாரிடத்திலும் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீ செய்த எத்தனையோ பரிகாரங்கள், பூஜைகள் என்று எல்லாமே உனக்கு கை கொடுத்தது என்பதுதான் உண்மை. என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வராகி இரவில் உன்னோடு பேசுகின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, இப்போது நல்ல தீர்வினை கொண்டு என் குழந்தையை காண வந்திருக்கிறேன் என்றால் நீ எந்த அளவிற்கு பாக்கியத்தை செய்திருக்கிறாய் என்பதையும் புரிந்து கொள். என் பிள்ளையே, வாழ்க்கை உனக்கு பலவிதமான பிரச்சனைகளை காண்பித்து கொடுக்கும் போதெல்லாம், உன் வாழ்க்கையை ரணமாக்கி உன்னை தெருவில் நிறுத்தி வைத்த போதெல்லாம் என் பிள்ளையின் மனம் தளராது நின்று கொண்டிருந்தாயல்லவா? எப்படியும் நமக்கு நல்லது நடக்கும், எப்படியும் நாம் நினைக்கும் வாழ்க்கை நடக்கும் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதற்கான பலன் கிடைத்துவிட்டது. இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு அத்தனையும் நிச்சயமாக செய்து கொடுத்து விடுவேன் என்பதுதான் உண்மை. நான் மட்டுமல்ல, உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறேன். இல்லை, தெய்வம் வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களுக்கும் நீ பூஜைகள் செய்த அத்தனை தெய்வங்களுக்கும் கை கொடுத்து விட்டது. உனக்கு நல்லது செய்து கொடுக்க வேண்டும் என்று முன் வந்து விட்டார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்திருந்ததெல்லாம் நீ சற்று சிந்தித்து பார்த்தால் உனக்கு நினைவிருக்க வந்திருக்கூடும்.
உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது? என் பிள்ளையை தடுத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அடுத்தடுத்த நேரத்தில் உணர்ந்திருந்தால் நான் உனக்கு இதை சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்காதல்லவா? நான் சொல்வதற்கு நீயாகவே ஓடி வந்து எனக்கு நன்றி சொல்லியிருப்பாய் அல்லவா? சில விஷயங்கள் சற்றென்று உனக்கு புலப்படுவதில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உனக்கு சரியாகவும் தெரியவில்லை. அப்படி இருக்கும் போதுதான் இந்த தாயானவள் உனக்கு அதனை வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றாய். நான் உனக்கு சில விஷயங்களிலும் இந்த விஷயம் அதி முக்கியமான விஷயம் என்றால், என் குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உனக்கு கிடைக்கின்ற இந்த செய்தியானது புரட்டி போடக்கூடிய செய்தியாக இருக்கும். என் பிள்ளையே, பல காலமாக தவமாய் தவம் இருந்து இந்த வாழ்க்கையில் நான் பெற வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் முடியாமல் தவிர்த்து நின்று கொண்டிருந்த நேரத்தில் இப்போது அவற்றிற்கு வேண்டிய சூழ்நிலைகள் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதையும் உணர வேண்டிய செய்தி. நீ வேண்டாம் என்று ஒதுக்குவதற்காக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை விட்டு விலகுவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது உனக்கு தேவையில்லாதது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நாம் மற்றும் மற்றவர்கள் இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும் என்பதெல்லாம் எதையும் செய்ய நினைக்கவில்லை. நாம் இந்த வாழ்க்கையை நமக்காவது வாழ வேண்டும் என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உனக்காக நீ நினைக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு தடங்கல்கள் ஏற்படுத்துகின்றார்கள் அல்லவா? சிரித்து விட்டால் அவர்கள் வயிறெரிச்சல் வந்துவிடும். நீ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து விட்டால் வயிறெரிச்சல் வந்துவிடும். நீ என்னென்ன செய்தாலும் சரி, உடனே அவர்களின் மனதிற்குள் வேதனைகள் வந்துவிடும். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அருகில் வைத்து கொண்டிருக்கின்ற உனக்கு நிம்மதி எங்கே இருந்து வரும்? அதனால்தான் என் பிள்ளை இத்தனை காலமும் உன்னுடைய நிம்மதியை துளைத்து கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்போது எதுவும் அப்படியல்ல. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பல நல்ல விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கும், நடந்தாலும் பரவாயில்லை, நாம் இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற எண்ணுகின்ற உணர்வினை உனக்குள் ஊட்டி கொண்டிருக்கின்றது. பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் உனக்கு வந்த போதிலும் என் பிள்ளை, அதிலிருந்து நீ மீண்டு வந்தாய். இனியும் மீண்டு வருவாய். உனக்கு தனிமையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா என் பிள்ளையே? இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் நினைத்த சிலர் இப்போது மிக பெரிய தண்டனையை பெற்று எதற்காக நமக்கு தண்டனை கிடைத்தது என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தது எல்லாம் இவர்களுக்கு எங்கே நினைவில் இருக்க போகின்றது? அவர்கள் செய்த பாவங்களுக்குத்தான் அவர்களுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இதை அவரிடத்தில் நீ சொல்லி அவர்களை குத்தி காட்ட வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. தானாகவே அவர்கள் கூறிய வரும்போது அவர்கள் செய்த தவறு என்னவென்பதையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, இங்கு சிலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவர்களுக்குள் இருக்கின்ற போட்டியினாலும் பொறாமையினாலும் ஒருவருக்கொருவர் கஷ்டம் வந்துவிட்டது என்றால் உடனே அவரிடத்தில் நீ செய்த தவறுக்குத்தான் தெய்வம் உனக்கு தண்டனை கொடுத்துவிட்டு என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா என் பிள்ளையே, தெய்வம் எந்த ஒரு குழந்தைக்கும் தண்டனை கொடுப்பது கிடையாது. அவர்களை நிறுத்தி நல்வழிப்படுத்தி செல்வார்கள். மீறி அவர்களுக்கு தண்டனை கிடைக்கிறது என்றால் அது அவர்களுடைய உச்சபட்ச பிரச்சனையாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு வேண்டுமென்றே சோதனை கொடுப்பதும் தெரிந்த தவறுகளை செய்வதும் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதுமாக அவர்கள் இருந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். என் பிள்ளை, இது போன்ற சூழ்நிலை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான மனநிலையோடு நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மனநிலையில் அடுத்தவர்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. அதனால் என் பிள்ளையை நீ ஒரு விஷயத்தில் இனிமேல் சரியாக செய்ய வேண்டும். சூழ்நிலைக்கேற்ப உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைக்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் மேலும் உன்னை காயப்படுத்ததான் இவர்கள் துணிவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தான் இவர்கள் முன் வருவார்கள். அதனால் இவர்களை புரிந்து கொண்டு இவர்களுக்கிடையே எண்ணங்கள் என்னவென்பதையும் தெரிந்து கொண்டு என் பிள்ளை எதையெல்லாம் இவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டுமோ அதை தகுந்த நேரத்தில் செய்து கொடுத்து விடு. சரியான பாடத்தை நீ புகட்டி விடு. அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய கூடாது என்று நினைக்கின்றார்களோ, எந்த ஒரு விஷயத்தில் நீ முன்னேற அடைந்து விடக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, அந்த விஷயத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டுவாய். அதற்கு இந்த வராகியானவள் உனக்கு அத்தனை ஆசீர்வாதங்களையும் வழங்குவேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. புதுவிதமான மனிதர்களை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் தருகின்ற பாடங்கள் உனக்கு சற்று புதிதாகத்தான் இருக்கின்றது.
இருந்தாலும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருவரிடத்தில் வித்தியாசமான பாடங்கள் தானே நமக்கு கிடைக்கும். அதை சற்று கொண்டு வந்தால் நமக்கு எந்த விதமாக இருந்தாலும் எந்த விதமான நன்மையும் நோக்கி வந்தாலும் அதை நம்மால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். என் பிள்ளையே, இந்த நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கை நீ வென்று காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என் பிள்ளை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். யாருக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு வேதனையும் கொடுக்காமல் உனக்கான நன்மைகளை நோக்கி மட்டும் நீ இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் செய்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டதெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.